வணக்கம் நேயர்களே, பொன்ராஜ் மீடியாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவில் தமிழ்நாட்டின் முதல் பெண் கலெக்டரும் இந்தியாவில் இரண்டாவது பெண் கலெக்டருமான திருமதி வி எஸ் சந்திரலேகாவை பற்றிய நிகழ்வுகளை இந்த பதிவில் காண்போம். திரு mgr அவர்கள் தமிழக முதல்வராய் இருந்தபொழுது தமிழகத்தில் மாவட்ட ஆட்சியராக முதன் முதலில் நியமனம் செய்யப்பட்ட பெருமைக்கு உரியவர் Chandralekha. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு திண்டுக்கல்லில் பிறந்திருக்கிறார் Chandralekha. பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் பெற்ற இவர் சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் படித்திருக்கிறார். திரு mgr அவர்கள் தமிழக முதல்வராய் இருந்தபோது அவருடன் இணைந்து பணியாற்றியவர் Chandralekha. Chandralekha ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முதல் எழுபத்தி ஐந்து வரை செங்கற்பட்டு மற்றும் சேரன் மாதேவியில் சப் கலெக்டராக பணியாற்றியவர். இவர் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் திரு mgr அவர்களால் தென்னார்காடு மாவட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியராக நியமிக்கப்பட்டவர். அதனைத் தொடர்ந்து மதுரையிலும் மாவட்ட கலெக்டராக பணிபுரிந்திருக்கிறார். சந்திரலேகாவை மதுரை மாவட்ட ஆட்சியராக நியமித்த போது சில எதிர்ப்புகளும் எழுந்திருக்கிறது. அப்போது காவல்துறையின் உயர் பொறுப்பில் இருந்த ஒருவரால் இவர் விமர்சிக்கப்பட்டிருக்கிறார். முதல்வரால் நியமிக்கப்பட்டவர் என்பதால் இவரை யாராலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் திரு mgr அவர்கள் திண்டுக்கல்லில் நடைபெற்ற பாராளுமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றபோது கூட்ட நெரிசலில் தொண்டர் ஒருவர் மரணமடைந்து விட்டார். அந்த தொண்டர் மரணமடைந்து விட்டதால் அவரது மனைவிக்கு எழுபத்தி இரண்டு முதல் தான் முதல்வராய் இருக்கும் வரை அனைத்து உதவிகளையும் செய்திருக்கிறார் திரு mgr அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கொடைக்கானலில் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தை திறப்பதற்காக திரு mgr அவர்கள் சென்றபோது இவருடன் சந்திரலேகாவும் சென்றிருக்கிறார். அன்று mgr அவர்கள் காரில் செல்லும் பொழுது சந்திரலேகாவிடம் இந்த நிகழ்ச்சியினை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் தனது தொண்டர் ஒருவர் இறந்த நிகழ்வை சந்திரகலாவிடம் தெரிவித்து, அவர் பெயர் சுப்பிரமணியம், அவருக்கு மனைவியும் ஒரு குழந்தையும் அப்போது இருந்தனர். அவர்களை பற்றி நீங்கள் எனக்கு முழுவதுமாக தகவலை விசாரித்து தெரிவியுங்கள் என்று mgr கூறியிருக்கிறார். சந்திரலேகாவும் உடனடியாக தனது அதிகாரிகளுக்கு தொலைபேசி மூலம் இந்த நிகழ்ச்சியை தெரிவித்து அவர் எங்கிருந்தாலும் உடனே கண்டுபிடித்து அழைத்து வாருங்கள் என உத்தரவிட்டிருக்கிறார். அன்னை தெரசா அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்துவதற்காக வத்தலகுண்டுவில் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார் திரு mgr. வத்தலகுண்டுவில் அன்னை தெரசாவுக்கு பாராட்டு விழா நடப்பதற்கு முன்பு சந்திரலேகாவை திரு mgr அவர்கள் அழைத்து, நான் மேடைக்கு வரவில்லை, அங்கு கன்னியாஸ்திரிகள் தெரசா அனைவரும் வரும்பொழுது என்னைத்தான் அதிகம் புகழ்வார்கள், ஆதலால் நீங்களே தெரசாவை அழைத்து வந்து மேடையில் அவரை அறிமுகப்படுத்தி பேசுங்கள் என கூறியிருக்கிறார். அதற்கு Chandralekha, நீங்கள் வராமல் எப்படி சார், நீங்கள் எப்போது வந்தாலும் கூட்டம் உங்களை பற்றித்தான் பேசும், கைத்தட்டும் என கூற, இல்லை, நான் அங்கு வரும்பொழுது அவருக்கு எந்தவிதமான தடங்கலான நிகழ்வும் ஏற்படக்கூடாது, அதனால்தான் சொல்கிறேன் என mgr சொல்லிவிட்டார். பின் Chandralekha அன்னை தெரசாவை அழைத்து வர மேடையிலிருந்து கீழே இறங்கும் பொழுது போலீசார் ஒரு பெண்ணை தடுத்து நிறுத்தி கொண்டிருந்தனர். என்னவென்று பொழுது அந்த பெண், நான் தலைவரை பார்க்க வேண்டும், சுப்பிரமணியம் க என்னுடைய கணவர், அவர் பெயரை சொன்னாலே தலைவருக்கு தெரியும் என கூற, இதை கேட்ட Chandralekha போலீசாரை தடுத்து அந்த பெண்ணை என்னுடன் அனுப்புங்கள் என கூறி மேலே கூட்டிச் சென்றிருக்கிறார்.
Chandralekha.
மேலே அழைத்து சென்று எம்ஜிஆரிடம், இவர்தான் நீங்கள் தேடிய உங்கள் தொண்டர் சுப்பிரமணியனின் மனைவி என கூற, பின் mgr அவர்கள் அந்த பெண்ணிடம் விசாரித்திருக்கிறார். எல்லா உதவிகளும் உங்களுக்கு வந்து சேர்கிறதா என கேட்டறிந்து, உனது குழந்தை இப்போது எப்படி இருக்கிறார் என கேட்க, உங்களால் அவன் நன்றாக படித்து கொண்டிருக்கிறான் என கூற, திரு mgr அவர்கள் சிறிது நேரம் அந்த பெண்ணிடம் பேசிக்கொண்டிருந்துவிட்டு அவரை அனுப்பி வைக்கிறார். பின் Chandralekha, நீங்கள் எதுவுமே தெரியாதது போல் என்னிடம் கேட்டீர்கள், அது ஏன் என்று எனக்கு புரியவில்லை என கூற, நான் என்னதான் உதவி செய்தாலும் அந்த பெண் தான் இழந்த கணவனை நம்மால் திருப்பி தர முடியுமா என கேட்க நிசப்தமாகிவிட்டார் Chandralekha. திரு mgr அவர்கள் மனிதநேயம் மிக்கவர் என்பது இதன் மூலம் மட்டுமல்லாமல் இன்னும் இவரது வாழ்க்கையில் பல நிகழ்வுகளில் தான் ஒரு மனிதநேயமிக்க தலைவன் என்பதை நிரூபித்திருக்கிறார். திரு mgr அவர்களின் மறைவுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் தொண்ணூறு வரை Chandralekha ஊரக மேம்பாட்டுத் துறையில் இயக்குநராகவும் தொண்ணூற்றி ஒன்று முதல் தொண்ணூற்றி இரண்டு வரை நிர்வாக இயக்குநராகவும் தனது பணியை தொடர்ந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் தனது பதவியை தானாகவே ராஜினாமா செய்தவர் Chandralekha. Chandralekha ஆசிட் வீச்சால் பாதிக்கப்பட்டபோது இவருக்கு அனைத்து உதவிகளையும் செய்தவர் சுப்பிரமணிய சுவாமி. இவரை மும்பைக்கு அழைத்துச் சென்று அவரது முகத்தை பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து சரி செய்தவரும் சுப்பிரமணிய சுவாமிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் சுப்பிரமணிய சுவாமியின் ஜனதா கட்சியில் சேர்ந்தார் Chandralekha. ஜனதா கட்சியின் தமிழ்நாடு பிரிவின் தலைவராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார். Chandralekha திரு mgr, திரு கலைஞர் மு கருணாநிதி, ஜெயலலிதா ஆகிய மூன்று முதல்வர்களுடன் பணியாற்றிய அனுபவம் மிக்கவர். திரு mgr அவர்களை பற்றி Chandralekha கூறும் பொழுது, ஏழைகளுக்காக திட்டங்களை தீட்டுவதில் மிக சிறந்தவர். என்னென்ன திட்டங்கள் மூலம் ஏழைகள் பயன்பெறுவார்கள் என்பதை எப்போதுமே சிந்தித்து கொண்டிருப்பவர் mgr. திரு mgr அவர்கள் எப்பொழுதுமே பெண்களுக்கு முன்னுரிமை தரக்கூடியவர். அரசு பதவிகளில் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டும் என எண்ணிய mgr அவர்கள் முதன் முதலாக ஐந்து பெண்களை மாவட்ட கலெக்டராக பணி நியமனம் செய்து சாதனை படைத்தார். தமிழக அரசின் உயர் பொறுப்புகளில் அதிகளவில் பெண்களை நியமனம் செய்தவரும் mgr தான். அதனால்தான் அவரது ஆட்சி காலத்தில் நல்ல நல்ல திட்டங்களை செயல்படுத்த முடிந்தது என சொல்கிறார் Chandralekha. கலைஞரை பற்றி இவர் கூறும் பொழுது, அவர் ஒரு சிறந்த நிர்வாகத்திறன் மிக்க முதல்வர். நாம் நெகட்டிவ் கருத்துக்களை கூட அவரிடம் சொல்லும் பொழுது அதை கேட்டு அதற்கான தீர்வை காண்பதில் கவனம் செலுத்தி திட்டங்களை நிறைவேற்றுவதில் சிறந்தவர் என கூறுகிறார். ஜெயலலிதாவை பொறுத்தவரை தனது தனி ஆளுமையையே அதிகம் விரும்பக்கூடியவர் என கூறுகிறார். கடலூரில் மாநாடு நடக்கும் பொழுது எம்ஜிஆருடன் ஜெயலலிதா, Chandralekha மற்றும் பலர் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். அப்போது ஜெயலலிதாவிற்கு சசிகலாவை அறிமுகப்படுத்தியவரும் Chandralekha தான். சந்திரலேகாவை பொறுத்தவரை யாருக்கும் பயப்படாத ஒரு சிறந்த நிர்வாகி. அதேபோல் மதுரையில் இவர் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றும் பொழுது இரவு நேரங்களில் தனியாக செல்ஃப் டிரைவ் மூலம் ரோந்து செல்வாராம். அதிகளவில் மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்தவர் என மதுரை மக்களால் போற்றப்பட்டவர் Chandralekha.
இதுபோன்ற நிகழ்வுகளை இனிவரும் பதிவுகளில் காண்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.